மக்களே, இன்னைக்கு நடந்த இந்த ஸ்டோன் டாஸ்கில் பயங்கரமாக நடந்த கிளாசிக்கலில் ஒரு கிளாஸ் தான் நம்ம ரஞ்சித்தும் விஷாலும் கட்டி புரண்டு உருண்ட சம்பவம். என்ன நடந்தது, எதற்காக இவங்க ரெண்டு பேரும் வந்து கட்டி புரண்டு உருண்டாங்க அப்படின்றது தான் நான் உங்ககிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம ரஞ்சித் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த கற்கள் இருக்குல்ல, ஸோ அதை எல்லாத்தையும் வந்து பாதுகாக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கார்டியன் மாதிரி வந்து இருக்காப்புல. என்ன பண்ணுறது அப்படின்னா, அந்த கல் இருக்குல்ல, ஸோ அந்த கல்லுக்கு மேலே வந்து ஏறி வந்து சாணி மாதிரி வந்து உக்காந்துருக்காரு. இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, ரஞ்சித் கிட்ட வந்து கல் அதிகமாக இருக்கிறனால அந்த கல்லை வந்து அபகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் வந்து வேகமாக திபு திபு திபுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரஞ்சித்தை நோக்கி வந்து வேகமாக வந்து ஓடியாடுறான். ஓடியாந்தவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ரஞ்சித்தை பிடிச்சி கீழே தள்ளுறான். அப்படி வந்து கீழே தள்ளும்போது அந்த இடத்துல அருண் பார்க்குறான் தூரத்துலேருந்து, ஆஹா இவங்க ரெண்டு பேரும் வந்து அடிச்சுக்கிறாங்க, இந்த கேப்பில் நம்ம வந்து அந்த ரஞ்சித்தோட கல்லை வந்து ஆட்டையை போட்டலாம்னு சொல்லிட்டு திபு திபுன்னு ஓடியா அந்த அருண் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, ரஞ்சித்தோட அந்த கல்லை பூரா பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து பொறுக்கின்னு போகிறான். பொறுக்கின்னு நேராக போயிட்டு சௌந்தர்யா கிட்ட கொடுக்குறான். ஏன் அப்படின்னா அவங்க டீம்மேட்டுன்றதுனால அருண் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கிட்ட வந்து அந்த கல்லை பூரா வந்து கொடுத்து பாதுகாத்து வைக்க சொல்லிட்டு அவன் பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்டுக்கு வந்து கிளம்பிடுறான். இப்படி இருக்கும்போது இவங்க இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தும் விஷாலும் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிறாங்க. அவர் கல் எடுக்க வராது, இவர் வந்து தடுக்கிறாரு. இந்த மாதிரி வந்து இவங்களுக்குள்ளே ஒரு கிளாஷ் போயினுக்குது. இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா அருண் வந்து ஏதோ வந்து காரிவாத்தனமாக வந்து ஒரு கல்லை வந்து தூக்கின்னு ஓடி போய் சௌந்தர்யா கிட்ட வந்து கொடுத்துட்டான். அப்படி வந்து கொடுக்க இந்த விஷயத்த பார்த்த நம்ம இவர் முத்து, தீபக்கு, மஞ்சரி இவங்க மூணு பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஓஹோ உனக்கு அம்முட்டு அருவாடா இருறா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூணு பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரே நேரத்தில் வந்து சௌந்தர்யா வந்து அட்டாக் பண்ணுறாங்க. சௌந்தர்யா கிட்ட இருக்கக்கூடிய அந்த கல்லை பார்த்தீங்கன்னா வந்து எல்லோரும் வந்து பிடுங்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, இவங்க இந்த பக்கம் அருண் வந்து கல் எடுத்து போனது கூட பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கண்டுக்கவே இல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஷாலும் ரஞ்சித் வந்து பயங்கரமாக வந்து முட்டிக்கிறாங்க. எப்படி வந்து முட்டிக்கிறாங்க அப்படின்னா, ரஞ்சித் வந்து போட்டு வந்து கட்டி பிடிச்சி உருள்றாரு. யாரோ விஷாலை பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி வந்து உருள்றாரு. கழுத்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா கையை போட்டு வந்து நம்மளும் வந்து உருள் உருன்னு உருள்றாரு. ரஞ்சித் பண்ணுற அந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது, ஏன்னா டேய் மனுஷா, நீ இத்தனை நாள் ஏடா பண்ணிட்டு இருந்த, இவ்வளோ திறமை இருக்குது, இந்த அளவுக்கு வந்து நீ வந்து ஆக்ரோஷமாக வந்து விளையாடவேடா, ஏடா இந்த அளவுக்கு வந்து ஒரு டம்மி பீஸாக மட்டும்னால இருந்தேடா அப்படின்னு சொல்லி தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. இதுலேயும் ஹைலைட்லேயும் ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம ரஞ்சித் பார்த்தீங்கன்னா ஸ்டோனை வந்து வச்சுருப்பார். அப்படி வந்து வச்சுருக்கும்போது சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா ஸ்டோனை வந்து எடுக்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம ரஞ்சித் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு புஷ் பண்ணுவார், போட்டு ஒரு தள்ளு தள்ளுவார் பாரு. அப்படியே அந்த பொண்ணு அப்படியே உருண்டு போகும்போது நம்மளுக்கு வந்து என்ன ஒரு ஆனந்தமாக இருக்குது தெரியுமா? அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாடி ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், அந்த கேமில் இறங்கி தரமாக செய்யக்கூடிய அந்த செய்கைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரஞ்சித்துக்கு உள்ள வந்து இருக்குது. ஆனால் அந்த ஆள் தான் வந்து நான் வந்து பொறுமையானவன், சாமிகளே தெய்வங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இம்மா நாள் வந்து உருட்டின்னு இருந்தார். விஷாலுக்கும் ரஞ்சித்துக்கும் அந்த ரெண்டு பேர்த்துக்கும் நட அந்த இடையில நடக்கிற அந்த காசை பார்க்கும்போது நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அப்படியே டர்ரு விட்டு போச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரஞ்சித்து விஷாலை போட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபோல்டு பண்ண அந்த விஷயத்தை தான் நம்மளால் வந்து நல்லாவே வந்து பார்க்க முடியுது. அந்த இடத்துல ரஞ்சித்து அப்பயும் அந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணார். என்ன பண்ணார் அப்படின்னா, மன்னிச்சுக்கடா, ரொம்ப ஹெவியாக வந்து ப்ரெஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சுக்கடா, ஆரி ஓகேவாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை சொல்லி சொல்லியே தான் அவர் வந்து இறுக்கி கட்டி பிடிச்ச அந்த விஷயத்தையும் நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா இந்த பக்கம் இவங்க வந்து கட்டி பிடிச்சி ஒன்றுக்கிறாங்க, அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் வந்து கல்லை வந்து திருடுனுக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ஜெஃப்ரி வந்து யோசிச்சான், ஆஹா இவங்க எல்லாரும் வந்து ஒரு பக்கம் பார்த்துன்னுக்குறாங்க, இந்த கேப்பில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா திபு திபுன்னு போயிட்டு மஞ்சரிக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கல்லை வந்து பிடிங்கிடலான்னு சொல்லிட்டு மஞ்சரி, தீபக்கு, முத்து இவங்க மூணு பேர் வச்சுருக்கக்கூடிய அந்த கல்லை வந்து பிடுங்கிறதுக்கு வந்து போகிறான். ஸோ இந்த மாதிரி இந்த கேமை வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து தோணுச்சு அப்படின்னா, நம்ம ஊரில் சின்ன பசங்களை வந்து பந்து வந்து வச்சுப்பாங்க, பந்து வச்சுட்டு வந்து மாற்றி மாற்றி வந்து போடுவாங்க, மாற்றி மாற்றி கையில் வந்து போட்டுன்னு அந்த மாதிரி இந்த கல்லை தூக்கி போட்டு வந்து வீசுறதா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த கொக்கோ விளையாட்டில் வந்து குச்சி பிடிங்கிற வந்து ஓடுவாங்களா, அதெல்லாம் பார்க்குற மாதிரி தான் இந்த சின்ன வயசில் பார்த்த இந்த கேமுங்க தான் பார்த்திங்கன்னா என்னோடய கண்ணுக்கு வந்து அப்படியே வந்து சொலண்டு சொலண்டு நினைவுக்கு வருது. பட் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து விளையாடுறாங்களா, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே வந்து கொஞ்சம் வந்து டர் ஆகுது. ஏடாடி ஏன்னா கழுத்து கழுத்து முறுக்கி போகிறீங்களா, கையை வச்சுக்க போகிறீங்களா, டெத்து கூட ஆயிருமோன்றது நம்மளுக்கு வந்து பயம் வருது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஆக்ரோஷமாக இவங்க எல்லோரும் வந்து விளையாடுறத பார்க்கும்போது எனக்கு வந்து அப்படி தான் இருந்தது. ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் கிளிப்பு தான் வந்து பார்த்தோம். அதிலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டங்கு வாரெலாம் வந்து அருந்து போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கேம் வந்து இருந்தது. நினச்சி பாருங்கள், ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இவங்க ரெண்டு பேரும் உருண்டு கட்டி பிடிச்சி உருண்டு இந்த விஷயங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமாலில் போடுங்க.